வணக்கம், வாங்க இன்னைக்கு Lakshmi Samayalல வாழைப்பூவை வச்சு பக்கோடா செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வாழைப்பூ பக்கோடா செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இப்போ வாழைப்பூ க்ளீன் பண்ணுறது இந்த குட்டியாக இருக்கிற இதையும் எடுத்துடணும், நடுவில் இருக்கிற இந்த காம்பும் எடுத்துடணும். நடுவில் இருக்கிற இந்த காம்பு, இந்த குட்டியாக இருக்கிற இந்த வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும், அதையும் எடுத்துடணும். அந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். பெரிய வாழைப்பூவில் அரை வாழைப்பூ எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ இதை பவுலில் போட்டுக்கலாம். இந்த பக்கோடா உடனே செஞ்சிடணும், இல்லைன்னா வாழைப்பூ கருத்துரும். தண்ணியிலெல்லாம் போட வேண்டாம், போட்டால் ரொம்ப சொத சொதன்னு போயிடும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். காரம் நம்மளுக்கு தோதானதாக போட்டுக்கணும். மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போடலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று போல் கலந்து விட்டுறலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இதுக்கு கடலை மாவு அளவு சொல்ல சரியாக வராது, நம்ம போட்டு போட்டு தான் பார்த்துக்கணும். தூவி விட்டுடலாம். இதுக்கு பச்சரிசி மாவு போடக்கூடாது. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிணைஞ்சு விடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிணையணும். நம்மளுக்கு கடலை மாவு பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். இது அப்பப்போ பார்த்து தான் கலந்துக்கணும். நான் எல்லாத்தையும் கலந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா லைட்டாக தண்ணி தெளித்து பெசரி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்படி தான் இருக்கணும், அப்போ தான் மொறு மொறுன்னு இருக்கும். இதை விட கொஞ்சம் நல்லா கலந்துட்டோம்னா அப்புறம் வாழைப்பூ பஜ்ஜி மாதிரி போயிடும். அதனால் இந்த மாதிரி இந்த அளவுலேயே கலந்துக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். இந்த உப்பு காரமெல்லாம் வாழைப்பூவில் பிடிக்கணும். ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் உதுத்த மாதிரி போடுவோம். நம்ம பபிள்ஸ் அடங்கின உடனே பரட்டி விடலாம். நம்ம கிறிஸ்பியாக வேணும்னா வாழைப்பூ தெரியும். நம்மளுக்கு வாழைப்பூ தெரியக்கூடாது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கடலை மாவு போட்டுக்கலாம். ஆனால் அந்த கிறிஸ்பினஸ் இருக்காது. இது நம்ம சௌரியம்தான்.
இப்போ பாருங்க, சத்தம் அடங்கிருச்சு. இந்த மாதிரி இருக்குது. இதை விட்டு இதுக்கு மேலே வச்சுருந்தோம்னா கருகிரும். நம்ம எடுத்துடலாம். அடுத்து போட்டுடலாம். இப்போ அடுத்ததும் நல்ல கலர் வந்துருச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு எடுக்கணும். அப்போ தான் நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். இப்போ பாருங்கள் கலர் எப்படி இருக்குதுன்னு. இந்த சலசலப்பு சத்தம் அடங்கணும். அதே நேரம் கருகிடக்கூடாது, சிம்லே வச்சுக்கிறணும். இப்போ எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டு பார்க்கலாம்.
இப்போ கருவேப்பிலையை பொரிச்சு எடுத்துடலாம்.
இப்போ பாருங்கள் vaazhaipoo pakoda எப்படி இருக்குதுன்னு. இப்போ பிளேட்டுக்கு மாற்றிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் vaazhaipoo pakoda ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஒன்றே ஒன்று கொஞ்சம் மாவு கம்மியாக போட்டால் மொறு மொறுன்னு இருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி வாழைப்பூ தெரியாது நிறைய மாவு போட்டோம்னா, ஆனால் மொறு மொறுப்பு இருக்காது. அதனால் அது வந்து நம்ம விருப்பம், காரம் நம்ம விருப்பம்தான். இதே அளவில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.